பழங்குடி மக்களை பாதுகாப்போம் என்கிற நோக்கத்தை முன்வைத்து உலக பழங்குடி நாள், அந்த நாளிலே எழுச்சியோடு என் இன சொந்தங்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற பழங்குடி மக்களின் பாசறையினுடைய மாநில தலைவர் என்னுயிர் அண்ணன் கேப்டன் துரை அவர்களே, ஆதி தமிழ்குடி தாய்க்குடி குறவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று அதை அப்படி பார்க்கக்கூடாது. எங்கள் பிறவி கடமையை நாங்கள் செய்கிறோம் என்றுதான் நீங்கள் பார்க்க வேண்டும். என் தாயின் கருவறையில் நான் இருந்ததை மறப்பதும் என் தாய்க்குடி குறவர் குடியை மறப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இங்கே குறவர்குடி சார்ந்த பெருமக்கள் எனக்கு இதை கற்பித்து என்னை இது பேசு என்று நிர்பந்தித்து நான் பேசியதில்லை. நான் படித்து உணர்ந்து அறிந்து நானாக பேசியதுதான் அது. இங்கே கூடியிருக்கிற எல்லோரும் குறப்பைய மக்கள்தான் என்கிற உணர்வை நீங்கள் பெற வேண்டும். அதில் நானும் அந்த குடியிலிருந்து வந்தவன் தான் என்கிற பெருமிதமும் திமிரும் எனக்கு.